அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நிதி சேகரிப்பில் நாங்கள் ஈடுபட்டு வருகிறோம். ஒரு முக்கியமான விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இந்த குரல் பதிவு. இந்த புயல் காற்று காரணமாக நாட்டில் ஏற்பட்டிருக்கும் அசாதாரண சூழ்நிலை காரணமாக, வெள்ளம் காரணமாக உங்களது குடும்பங்களை இழந்த அனாதையாக நிர்கதியாக நிற்கும் கல்வி கற்கும் மாணவ மாணவிகளுக்கு எமக்கு இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வதன் மூலம் உங்களது முழுமையான கல்வி நடவடிக்கை, அதே போன்று பாடசாலை கல்வி, அதே நேரம் உங்களுக்கு முழுமையாக தங்குமிடம் வசதி, அதே போன்று உங்களுக்கு மூன்று வேளை உணவு வசதி அனைத்தையும் நாங்கள் ஏற்பாடு செய்து தருவதற்குரிய அனைத்து வேலை திட்டங்களையும் செய்து வருகிறோம் என்பதை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.